ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக முதல்வர் MK Stalin அவர்களை நம்ம திருநெல்வேலி திருமண்டல லே செயலர் DS Jayasingh அவர்கள் இன்று மரியாதை நிமித்தமாக, அதாவது முதல்வர் அவர்களின் விருப்பத்தின்படி மரியாதை நிமித்தமாக சந்தித்தார்கள். காலையில் நம் தமிழக முதல்வர் MK Stalin அவர்களை சந்தித்த DS Jayasingh அவர்கள், DS குரூப்பின் செயலர், மாலையில் சென்னை திருமண்டலம் மாதாவரம் சேகரத்தில் புனித வார மெசேஜ் கொடுத்தாங்க. இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி நம்ம DS Jayasingh அவர்கள் ஒரு அருமையான மெசேஜ் கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.